ஒரு நல்ல health insurance எடுக்கிறதுனால என்னென்ன அட்வான்டேஜஸ்னு நம்ம இதில் பார்க்குறோம். அட்வான்டேஜஸ் அப்படின்னா, ஒரு health insurance ஒருத்தர் எடுத்திருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவருக்கு ஒரு மைண்டு வந்து ஃப்ரீயாக இருக்கும், ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி இருக்குன்னு இருக்கும், தன்னுடைய பேரண்ட்ஸ் தன்னுடைய ஃபேமிலி எல்லாத்துக்கும் ப்ரொடெக்ட் பண்ணிட்டோன்ற ஹாப்பினஸ் இருக்கும். எனி எமர்ஜென்சி வந்தாலும் எனக்கு ஃபினான்ஷியலாக நான் வந்து ஸ்டக் ஆக மாட்டேன், என்னுடைய இன்கம் எங்கேயும் ஸ்டக் ஆகாது, என்னுடைய வெல்த்து ஸ்டக் ஆகாது, என்னுடைய சேவிங்ஸ் ஸ்டக் ஆகாது அப்படின்றதுல வந்து அவர் தெளிவாக இருப்பார். அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் மெ மென்டலி. அதுக்கப்புறம் அவர் எல்லாத்தையும் மற்ற அவருடைய ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும், அவருடைய அடுத்த நெக்ஸ்ட் கோல்ஸில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். இல்லைனா அந்த எக்ஸ்பென்சஸ் ஏதாவது வந்துச்சுன்னா ஸ்டக் ஆகிட்டு அவங்களுடைய பேக்கெட்லேருந்து அவங்களுடைய பேங்க்லேருந்து அவங்களோட ஃபினான்ஷியலாக எல்லாத்தையும் அவங்க வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்ட போது அந்த ஃபேமிலி அகெயின் பேக்கில் போயிடுறாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறது தான் நம்ம இந்த ப்ராப்பராக நான் இவ்வளோ நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கனால உங்களுடைய நெக்ஸ்ட் அடுத்தது என்ன பண்ணுறோம், ஒரு ப்ராப்பராக வச்சுருக்கனால உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு நம்ம கோல்ஸை செட் பண்ணுறதுக்கும் நம்மளுடைய குழந்தைங்களுடைய எஜுகேஷன்ஸ் அவங்களுடைய வெல்த்தை க்ரியேட் பண்ணுறதுக்கும் உங்கள் டைமை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது கம்ப்ளீட்டாக health insurance வச்சுருக்கும் போது அதுலேயும் உங்களுக்கு preventive health care, wellness health care, so அதுக்கப்புறம் ஹெல்த் செக்கப் இதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக அவங்க வச்சுருக்கனால நீங்கள் அதையும் யூஸ் பண்ணி உங்களுடைய ஹெல்த்தை நீங்கள் மானிட்டர் பண்ணுறதுனால நம்ம அட்வைஸாக வர ஒரு கிரிட்டிக்கல் ஏதாவது வந்ததுனாலே முன்கூட்டியாக தெரிஞ்சிடும். நம்ம அதுக்கேற்ற இனிஷியல் ட்ரீட்மெண்ட்ஸ் நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ நம்ம பெரிய லெவலில் நமக்கு ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸையும் அவாய்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ப்ராப்பர் கேஷ்லெஸ் நெட்ஒர்க் நீங்கள் இன்சூரன்ஸ் வச்சுருக்கனால எடுத்துக்கிறனால இந்த கேஷ்லெஸ் இருந்ததுனாக்கா உங்களுக்கு எல்லா வகையிலையும் சேஃபாக இருக்கும். நம்மளுடைய பாக்கெட்லேருந்து எடுக்க வேண்டாம். ஸோ அது ஒரு கிரெடிட் கார்டு மாதிரி ஜஸ்ட்டு நம்ம கேஷ்லெஸ் கார்டை காமிச்சிட்டு நம்ம வந்து கிளைம்ஸு ப்ராப்பராக செட்டில்மெண்ட் ஆகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இது எல்லாத்தையும் தாண்டி நமக்கு டேக்ஸ் பெனிஃபிட்டு எயிட்டி டிஸ் டேக்ஸ் பெனிஃபிட்ஸில் நம்ம ஃபுல்லாக அவைல் பண்ணிக்கிறாங்க. பேரண்ட்ஸோட கவரேஜ் அவங்களோட சீனியர் சிட்டிசன்ஸோட டேக்ஸ் பெனிஃபிட்லேயும் அந்த family self and spouse and childrens இருந்தாங்கன்னா அவங்களும் டேக்ஸ் பெனிஃபிட்டுக்காக இதை ஃபுல்லாக அவைல் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே வந்து அவங்கள எயிட்டி டியில் இது பண்ணிக்கும் போது அவங்க அந்த டேக்ஸ் ரெஜிம் ஓல்ட் டேக்ஸ் ரெஜிம்லேருந்து அதை ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிக்கிறதுக்கான பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது கவர்மெண்ட் வந்து அந்த டேக்ஸ் பெனிஃபிட்டை மட்டும் அதில் கன்சிடர் பண்ணலை, அவங்களுடைய ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி அந்த ஃபேமிலி பண்ணுறாங்க இல்லையா, அதை தான் மெயின் ஃபோர்ஸாக வச்சு அதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணினது. இன்றைக்கி நல்ல ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு இந்த பெனிஃபிட்ஸ்லாம் நீங்கள் வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த அட்வான்டேஜஸ்லாம் நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஹாப்பியாக லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கான நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்றது இந்த நான் கண்டென்ட்டில் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான் மாதிரி நீங்கள் ஒரு கார்பஸ் க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா எமர்ஜென்சியாக உங்களுக்கு எவ்ரி இயர் ப்ரீமியம் பே பண்ணும்போது அந்த இதுலேருந்து ஃபண்டை எடுத்து நீங்கள் Health insurance பே பண்ணிக்கும் போது அது உங்களுக்கு ஒரு பெரிய பேர்டனாக இருக்காது. நீங்கள் ப்ரீமியமை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக பார்க்குறீங்க குவாலிட்டி இல்லாமல்னா நம்ம கிளைம் வரும்போது நம்மளோட பேக்கெட்லேருந்து தான் நமக்கு வெளியே செலவாகும். அதனால் நான் சொன்ன இந்த பாயிண்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, co co payment, supplements, room rent capping, இது எல்லாத்தையும் பார்க்கணும். நீங்கள் ப்ரீமியம்ன்றதை வந்து குவாலிட்டியாக மட்டும் பாருங்கள், ப்ரீமியம் பட்ஜெட்டிங்கில் அதை நீங்கள் பார்க்காதீங்க. அதுக்கப்புறம் நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் சொல்லிட்டேன். உங்களுக்கு நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல்ஸ் எப்போவுமே எவ்ரி இயர் செக் பண்ணிக்கோங்கன்னு. அதுக்கப்புறம் நிறைய கம்பெனிஸ் வந்து ஆட் ஆன் கொடுத்துட்டே இருப்பாங்க, அதை ஆட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா non medical items, O P D coverage, wellness program, mentally health ரிலேட்டடான ஒரு ஒர்க் ஷாப், இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் அதில் ஆட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ என்ன நியூவாக ஆட் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் உங்கள் அட்வைசரோ இல்லாட்டி அந்த கம்ப என்ன கம்பெனி எடுத்திருக்கீங்களோ அதில் போய் நீங்கள் செக் பண்ணிகிட்டே இருக்கிறது இது உங்களுக்கு இன்னும் இன்புட்ஸ். ஏன்னா யாரும் சொல்ல மறந்துட்டாலும் கஷ்டம்தான் நமக்கு. அடுத்த விஷயம் நீங்கள் வந்து கன்சிடர் பண்ண வேண்டியது, நமக்கு ஒரு ரெனிவல் வருது ஆர் நம்ம ஒரு பாலிசி எடுக்கிறோம், நமக்கு அந்த டைமில் எந்த ஹெல்த் இஷ்யூஸும் இல்லை. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். ஹெல்த் ப்ராப்ளம் இல்லை, பட் இன் பிட்வீன் நமக்கு தைராய்டோ டிபி பிபி வந்திருக்கலாம், இல்லை டயபெட்டிக் இருக்கலாம், இல்லை ஹோட்டலில் எனி திங் நமக்கு ஒரு ப்ராப்ளம் வந்தால் ஈவன் நார்மல் இல்னஸ்க்காக ஒரு தைராய்டே கண்டுபிடிச்சிருக்காங்க, இல்லை டயபெட்டிக் வந்திருக்குன்னா கண்டிப்பாக அதை வந்து அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு டிக்ளேர் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா நம்ம வந்து வேறு ஒரு ப்ராப்ளத்துக்கு தான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபீவருக்கு தான் அந்த பர்சன் கிளைம்காக போயிருப்பார். அவர் சொல்லியிருப்பார் எனக்கு இப்போ தான் டயபெட்டிக் கவர் ஆயிருக்குன்னா அப்படியே அந்த கிளைம் வெயிட் ஹோல்ட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு எப்போ டயபெட்டிக் வந்துச்சு, பாலிசி எடுக்கிற முன்னாடி வந்துச்சா அப்புறம் வந்துச்சா, அந்த பேப்பர் எங்கே, ஃபஸ்ட்டு டயக்னைஸ்டு ரிப்போர்ட் எங்கே, இப்படிலாம் கேட்பாங்க. இவர் அதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. அந்த பேப்பர் எங்கே போட்டோன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து நான் ஃபீவருக்கு தானே வந்தேன், நீங்கள் ஏன் இந்த விஷயம்லாம் கேட்குறீங்கன்னு அங்கே ஆர்கியூமெண்ட் வந்துடும். அதுக்கப்புறம் திரும்ப வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனி இது சரியில்லை அது சரியில்லைன்ட்டு நம்ம பேசிகிட்டே இருப்பாங்க. ஸோ எப்போவுமே நமக்கு ஒரு ப்ராப்ளம் மிட் ஆஃப் the டேர்ம்லையும் நம்ம ரெனிவல் டைமில் தான் சொல்லணும்னு இல்லை, இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு த்ரூ your advisor இருந்தால் அவர் மூலயமா ப்ராப்பராக மெயில் அனுப்பிடுங்க. அவர்கிட்ட கூட ஃபிசிக்கலாக கொடுக்காதீங்க, மெயில் அனுப்பிடுங்க. ஸோ கம்பெனிக்கு மெயில் அனுப்பிட்டு இது மாதிரி எனக்கு இதை டிக்ளேர் ஆகிருக்கு, டயபெட்டிக் தைராய்டு இருக்குது, அதை நீங்கள் என்னுடைய பாலிசியில் ஆட் ஆன் பண்ணிவிடுங்கன்னா உங்கள் கிளைம் டைமில் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது சொல்லக்கூட மாட்டாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு டயபெட்டிக்கா, ஓகே, டயபெட்டிக் இருக்குது, அது காமன் தானே, ஸோ அது இல்லை சார் அப்படின்றதே அவங்க தாட்டில் வராது. பட் இன்சூரன்ஸ் ஆங்கிளில் இது எல்லாமே மெயின் க்ரைட்டீரியாவை அதை கன்சிடர் பண்ணுவாங்க. எனதர் பாயிண்ட் நம்ம கவனிக்க வேண்டியது, இது ரொம்ப முக்கியம், என்னெல்லாம் வந்து நமக்கு எக்ஸ்க்ளூஷன்ஸில் இருக்குது, எதெல்லாம் கவர் பண்ண மாட்டாங்க இன்சூரன்ஸ் கம்பெனி, தயவுசெய்து அதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு கம்பெனியில் ஒவ்வொரு நார்ம்ஸ் மாறிட்டே இருக்கும். ஸோ எது கவர் பண்ண மாட்டீங்க எதெல்லாம் அப்படின்றத ஒருத்தர் யாரை எனி அட்வைசரோ இல்லாட்டி நீங்கள் ஏதாவது டேரெக்டாக கம்பெனிலேருந்து பாலிசி எடுக்கிறீங்க இல்லை த்ரூ பேங்க் மூலயமா எடுத்திருக்கீங்க அப்படின்னா கிளியராக செக் பண்ணிக்கோங்க. வெயிட்டிங் பீரியட்ஸ் ஏதாவது இருக்கா, ப்ரீ எக்ஸிஸ்டிங், நான் அதை ஆல்ரெடி உங்களுடைய ப்ரீவியஸ் வீடியோவில் ப்ரீ எக்ஸிஸ்டிங் பற்றி கொடுத்துருப்பேன், நீங்கள் அதில் நீங்கள் செக் பண்ணிவிட்டு நோட்ஸ் எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதெல்லாம் கவர் பண்ண மாட்டாங்கன்ற ஃபைன் பிரிண்ட் அவுட் நீங்கள் அதை செக் பண்ணிவிட்டு அண்டர்லைன் பண்ணிவிடுங்க. ஸோ இதெல்லாம் எனக்கு வந்து வராதுன்னு அதில் போட்டிருக்கு அப்படின்ற இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா எனக்கு யாருமே சொல்லவே இல்லை, எனக்கு தெரியாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா டாக்குமெண்ட்ஸில் வந்து நீங்கள் உட்காந்து பேசும்போதே அதை செ கேட்டு தெரிஞ்சு அதை வந்து ஹைலைட் பண்ணிட்டு சொல்லிடுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதை இதையும் நீங்கள் உங்களுடைய இன்சூரன்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய விஷயமா நான் இதெல்லாம் சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் தரோவாக எடு ஸ்டடி பண்ணிவிட்டு எடுக்கும்போது மேக்ஸிமம் வந்து ப்ராப்ளம்ஸ் இல்லாமல் நம்ம ஒரு நல்ல ஹெல்த் இன்சூரன்ஸை நம்மளுடைய ஃபேமிலிக்கு எடுக்க முடியும். அண்ட் நம்மளுடைய அந்த ஃபினான்ஷியல் பர்டன் இல்லாமல் பெஸ்ட்டாக ஹாப்பியாக நம்ம லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டிப்ஸ்லாம். Until then, bye from Anitha. Thank you.
ஏன் நீங்க வந்து இதுக்கு பதிலா நீங்க அதுக்கு போன்னு சொல்றீங்கங்கிறதே எனக்கு ஃபர்ஸ்ட் புரியல. மியூச்சுவல் ஃபண்ட்ல ரிஸ்க் நிறைய இருக்கு. அண்ட் மோர் ஓவர் ஏதாச்சும் ரிஸ்கே இல்லாம நான் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ண முடியுமா?
என்ன ரிஸ்க்குன்னே தெரியாமல் இருக்கீங்க இல்லையா, அதுதான் பெரிய ரிஸ்க். நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் பாலிசி போடுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபா பாலிசி போட்டாச்சு. ஏதோ ஒரு ரீசன்னால உங்களுக்கு ஜாப் போச்சு. போன வருஷம் ஒரு லட்சம் போட்டாச்சு, இந்த வருஷம் போட முடியாது அப்படின்னா அந்த ஒரு லட்சத்தை மறந்துடணும். You will not get any money, ஒரு பைசா வராது. மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸில் ஒரு கோடி ஆகும் அப்படின்னா அதோட இன்ஃப்ளேஷன் என்ன, அதோடைய வேல்யூ என்னம்மா, அவ்வளோ பெரிய அமௌண்ட் சொன்னோன்னா இதை கேட்பான். அதே சமயத்தில் இன்சூரன்ஸில் அதில் பாதி பைசா கூட வராது, ஆர் அதிக மனு எப்படிமா. ஸோ இது இல்லை என்ன பிர பிரச்சனை அப்படின்னதுன்னா நமக்கு புரிதல் ஜீரோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேரண்டிங்கிற ஒரு ஒன்றே உலகத்திலே கிடையாது. முதல்ல don't look for the guarantee. Program முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறது கேரண்டி இருக்கா? There is no guarantee, கரெக்டா? ஸோ பட் என்னன்னா we are hoping that we will go home அப்படிங்கிறது வந்து that's a probability and practicality. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டில் கேரண்டின்னு சொல்ல மாட்டோம், சொல்லக்கூடாது. மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் பணத்தை போட்டிங்க அப்படின்னதா இருந்ததுன்னா அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஸோ நாங்கள் அதனால தான் என்ன சொல்கிறோன்னா லாங் டேர்மில் வந்து ஒரு பதினஞ்சு பெர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது எண்பதில் யாரும் உங்கள் பணத்தை எடுத்துட்டு ஓட முடியவே முடியாது. இங்கே மட்டும் இல்லை, எங்கேயுமே கிடையாது. அதனால தான் சொன்னேன் இல்லையா, அந்த செபிங்கிற அந்த கட்டமைப்பு இருக்கிறதுனால இதுக்கு வந்து நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள், அது நடக்கவே நடக்காது. இதை பார்க்குறவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, இவர் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், அதுக்காக தான் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னதுனா அது மாதிரி கிடையவே கிடையாது. இன்றைக்கி வந்து என்னோட ஏர்னிங் வந்து லெட்டஸே ஃபிஃப்டி தௌசண்ட் க்ரோர் அப்படின்னதுனா இன்னும் அஞ்சு வருஷத்தில் இது ஒரு லட்சம் கோடி ஆகும். எனக்கு ஒரு ஸ்கூல் ஃபீஸுக்கு தேவைப்படுது, அல்லது ஒரு கல்யாணம் தேவைப்படுது, ஏதோ ஒன்று தேவைப்படுது. That particular thing is going to happen அந்த specified date I cannot wait அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா you can keep the money in fixed deposit. யங்ஸ்டர்ஸுக்கு வந்து fixed deposit is no to fixed deposit. Fixed deposit பக்கமே போகாதீங்க.
என்னோட பேர் கார்த்திகேயன். நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டேன். இடி தமிழுக்கு ரொம்ப thanks.
Chandramohan, நான் ஒன் ஆஃப் the subscriber. நிறைய கொஷின்ஸ் நாங்கள்லாம் கேட்டிருந்தோம். எல்லாத்துக்கும் சிறப்பான பதில் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப உதவியாக இருந்தது.
நான் ரேவதி. ரெண்டு queries வந்து நான் இங்கே அட்ரஸ் பண்ணேன். எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்ததுக்கு thanks to E T Tamil.
ஆ என்னோட நேம் கோபால். எல்லாத்துக்கான எனக்கு பதில் கிடச்சிச்சு. So thank you E T Tamil.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோவில் சேமிப்பு, முதலீடு, பொருளாதாரம், நிதி மேலாண்மை குறித்த பல்வேறு சந்தேகங்களை E D Tamil subscribers நிதி ஆலோசகர் பத்மநாபனுடன் கலந்துரையாடி இருக்கின்றனர். So don't miss.
Mutual ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் S I P போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் E T Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.